Hi, good morning. இன்றைக்கி வந்து என்ன சமையல்னு பார்த்தாக்கா, களத்துக்கு பருப்பு, மாங்காய் ஊறுகாய், இது வந்து மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு, தக்காளி பழ ரசம், எல்லாம் சுட சுட இருக்குது. புடலங்காய் கூட்டு, இது வந்து ஊத்தப்பம், டப்பாக்கு. சாதம் வந்து குக்கருக்குள்ளே இருக்குது, ஏன்னா சூடு ஆறிவிடும். அப்புறம் என்ன, நெய், தயிர், அவ்வளோதான். இன்றைக்கி இதான் சமையல். கொஞ்சம் நிறையாவே சமைச்சிட்டேன், டைம் இருந்ததுன்னு. Thank you for வாட்சிங். பாய்.